ஜெபம் எல்லாம் முட்டி போடுன்னு சொன்னேன். அஞ்சு மாசம் முடிஞ்சிச்சுங்க. நேற்று தாங்க ஆறாவது மாசம் முதல் நாள் ஆரம்பிச்சு. நேற்று ஒரு அருமையான உபவாச ஜெப கூட்டம் ஆலயத்தில் நடந்தது. நீ என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி செய்கிறீர் பண்ணுகிறீர். இந்த மாசம் அபிஷேகித்து நிரப்பி பாதுகாவல் கொடுத்து பலத்தை கொடுத்து இந்த மாசம் பூரா நமக்கு என்ன பண்ண போறாரு? அவரு ஜெயத்தை கொடுக்கிறவரா இருக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இந்த மாசம் கடைசியில் நாம எல்லாரும் சேர்ந்து அந்த தேவனுக்கு, ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் சொல்ல போறோம். அந்த தேவன் என்னைக்குமே உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். அவர் மனம் மாற மனுஷன் இல்லைங்க. இன்னைக்கு ஒண்ணு சொல்லிட்டு நாளைக்கு ஒண்ணு சொல்றதுக்கு, இப்போ ஒண்ணு சொல்லிட்டு திரும்பிட்டு ஒண்ணு சொல்றதுக்கு, இப்போ நான் அப்படி சொல்லிட்டேன்னா தப்பா சொல்லிட்டு இருப்பேன்னு கிடையாதுங்க. எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு கொடுத்த அந்த உடன்படிக்கை இன்று எனக்கு நிக்குதுங்க. அன்னைக்கு என்னவா இருந்தாரோ அதே தான் இன்னைக்கு எனக்கு இருக்கிறார். அதனால அவர் மாறுறதில்லை. மனமாற மாந்த நல்லது. நம்ம மனசு தான் ஓடிக்கிட்டு கிடக்குது, ஓடியாந்துக்கிட்டு கிடக்குது, வீணா போகுது. ஆண்டவர் செய்வாரா செய்ய மாட்டாரா? வருமா வராதா? ஆசீர்வாதம் வருமா வராதா? இங்க வரலன்னா நாம என்ன பண்ணலாம்? அங்க ஓடுவோம். ஒரு கதை சொல்லுங்க தெரியுமா? ஒரு நாய் கறி குழம்பு மீன் குழம்பு கதை சொன்ன நாங்க இல்லையா? அங்க ஓடி இங்க ஓடி எல்லாம் ஓடி போய் என்ன பண்ணுவோம்? கடைசியில ஒண்ணும் கிடைக்காத பட்னியா இருக்கும். கர்த்தரே தேவன் என்றால் அவரையே தொழுது கொள்ளுங்கள். வேற ஏதாவது உனக்கு தேவனா இருக்குதுன்னு நான் என்ன பண்ண போயிடு. இங்கேயும் அங்கேயுமா இருக்காது. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சு இருக்காத. அனலுமின்றி குளிருமின்றி இருந்தால் உன்னை என்ன பண்ணுவேன்? நானு வாந்தி பண்ணி போடுவேன். ஒண்ணு நீ அனலாறு, ஒண்ணு ஒரு குளிராறு. ஆண்டவருக்கா நம்ம எப்படி இருக்கணும்? அனலா இருக்கணுங்க. ஆண்டவருக்கா அனலா இருக்கணும். அந்த ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் அமர்ந்திருந்து ஆஹ் ஆமா, நீ வேற எதுவும் பார்த்துக்க வேண்டாம், நீ அமர்ந்திருந்து அவர் தேவன் பார்த்துக்கோ.
நானே தேவன் என்று
சரியா? நீ இங்க ஓடி இப்படி பண்ணாக்கா ஆண்டவர் மீதி வழியை முடிச்சு கொடுத்துருவாரா? இப்படி ஓடி போய் அப்படி பண்ணி விட்டாங்க ஆண்டவர் முடிஞ்ச வழியை முடிச்சு கொடுப்பாரா? ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீ ஓடன்னு என்ன பண்ணுவார் அவரு? ஓடு நாயனை விட்டுருவாரு. ஓடு ஓடு ஓடு.
ஆனா என்னைக்கு நீ அவர் கையில கொடுத்துட்டு, எப்பா ஆ நான்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், நீரன் தேவன், நீரன் தகப்பன், நீரன் ராஜாதி ராஜா, நீரன் நண்பர், நீரன் சகோதரர், நீ தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். என்னை பலப்படுத்த கிறிஸ்துவனாலே தான் எல்லாவற்றையும் செய்ய முடியும். எனக்கு பலன் உண்டு. அவர் இல்லைன்னா உனக்கு எந்த பலனும் கிடையாது. அப்ப அந்த பலனை அவர்கிட்டயே கொடுத்துட்டு நீரை செஞ்சுட்டு போவேன்னு சொல்லி பாரு. உன் காரியங்களை வாய்க்க செய்யும் கர்த்தர் முன்னோடு இருந்து இந்த காரியங்களை வாய்க்க செய்வார். இதோ இந்த நாளில கூட சுவாமி நீர் எங்கள் காரியங்களை வாய்க்க செய்ய வேண்டும் சுவாமி. ஜூன் மாசம் ரெண்டாம் தேதியில வந்து நிற்கிறோம் சுவாமி. ஒன்னாம் தேதி இங்க வந்தோம் சுவாமி, ரெண்டாம் தேதி வந்திருக்கிறோம் சுவாமி. இன்னும் ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்தை நினைச்சு உங்க சன்னிதானத்துல வந்து சுவாமி நாங்கள் ஜெபிப்போம் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்வோம் ஆண்டவரே, உம்மை துதிப்போம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிப்போம் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் ஒருவரே தேவாதி தேவனா இருக்கின்றீர், நீர் ஒருவரே காரியத்தை வாய்க்க செய்யும் கர்த்தரா இருக்கின்றீர். என்னால ஒண்ணும் முடியாது ஆண்டவரே, அதை நான் இன்னைக்கு உணர்றேன் சுவாமி. அதனாலதான் இங்க வந்து என்னை ஒப்பு கொடுக்குறேன். இந்த மாசம் முழுது நீ போதுமானவரா இருக்கணும். இந்த மாசம் முழுது என் குடும்பத்துல சமாதானம் இருக்கணும். இந்த மாசம் முழுது என் கை நிறைய காசு இருக்கணும். இந்த மாசம் முழுது என் மனது நிறைய சந்தோஷம் இருக்கணும். இந்த மாசம் முழுது நீர் ஒருவரே என் தேவனா இருந்தது என்னை வழி நடத்த வேண்டும் ஆண்டவரே. இதோ நான் முட்டியிட்டு மண்டியிட்டு என்னோட பாதப்பிள்ளை ஒப்புக்கிறேன் சுவாமி. நீர் என்னில் வாரும். இந்த நாள் முழுவதும் இந்த பிரசன்னம் என்னோட இருந்து, இந்த வாரம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும், இந்த வருடம் முழுவதும், இந்த மாதத்தின் ஆசீர்வாதம் என்னோட இருக்கத்தக்க கிருபை செய்ய வேண்டும் என்று எங்கள் அருமையான இயேசு கிறிஸ்து மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எல்லாரும் உட்காருவோம்.
ஒரு பாடலை பாடுவோம். இந்த மட்டும் காத்த எபினேசர் இனிமேலும் என்னை காக்க வல்லவரா இருக்கார். அப்படியே கைத்தட்டி. இந்த மட்டும் காத்த எபினேசரே இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே.
இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே.
எந்த வாழ்க்கையும் இம்மானுவேலரே, எந்த வாழ்க்கையும் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே, புது வருடத்தின் நாட்களிலே சோத்திரிப்போம்.
ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவே.
ஆஹா, ஓஹோ, அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை.
ஆஹா ஏதானும் செங்கடலும் நம் எதிரி எழும்பி வந்த போதிலும் காத்தவர்.
யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர்.
சாப பிசாசு சோதனை போதிலும், சாப பிசாசு சோதனை போதிலும் இயேசு நாமத்தில் அகற்றியவர், இயேசு நாமத்தில் அகற்றியவர். சோதரிப்போம் சோதரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆஹா ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. அல்லேலூயா. சோதரிப்போம் நாமே, ஆஹா துதிகளுடனே, ஆஹா ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. சேழை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே.
சேயை காக்கும்
ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே. மகத்தான கிருபையின் மேலே, மகத்தான கிருபையின் மேலே மகிமாரினை ஊற்றிடுமே, மகிமாரினை ஊற்றிடுமே. ஸ்தோத்தரிப்போம் ஸ்தோத்தரிப்போம் நாமே, ஆஹா துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே, ஆஹா துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. பழமையெல்லாம் ஒழிந்து போனது, எல்லாம் புதிதான தேவனை ஆனது. பழமையெல்லாம் ஒழிந்து போனது, எல்லாம் புதிதான தேவனை ஆனது. உந்தன் மகிமையில் இறங்கி வாருமே, உந்தன் மகிமையில் இறங்கி வாருமே, நாங்க மறுரூபம் அடைந்திடவே, நாங்க மறுரூபம் அடைந்திடவே. சோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. அல்லேலூயா. சோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவா நீரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்க யெகோவா நீரே. எந்த வாழ்க்கையில் இம்மானுவேலரே, எந்த வாழ்க்கையில் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே, புது வருடத்தின் நாட்களிலே.